சக்தி விநாயகனை தந்தை எனத்தான் கொண்டு சித்தி விநாயகனை சிந்தித்து நினைக்கும் சடாட்சரமாறல் இதனை சாற்றிவர்கம் மேல் கடாட்சமாவதுகான் வேலும் மயிலும் துணை. எல்லாமல்ல இறைவன் அருளால் இன்றைய தினம் TVN channel அன்பர்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட சக்கரவர்த்தி TR Swaminathan ஆகிய நான் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, இந்த தெய்வங்கள் எந்தெந்த விதமான மலர்கள் விரும்புகிறார்கள், எந்த மலர்களை அணிவித்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம். ஒரு சாதாரண கணவன் மனைவி ஒரு பூக்கடைக்கு போனால் கூட அந்த அம்மா கேட்குறாங்க, எனக்கு இந்த பூவை கொடுக்குங்கிறாங்க, அந்த பூவை எடுத்து தலையில் வச்சுக்கிறாங்க. ஒரு சாதாரண மக்களாக இருக்கக்கூடிய நாமக்கே இருக்கும்போது தெய்வத்துக்கு அந்த ஆசை இருக்காதா? இப்போ விநாயகருக்கு பூஜை பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த விநாயகருக்கு பிடித்த புஷ்பம் எது சார்? எது செஞ்சால் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்? செம்பருத்தி பூ, ரோஜா பூ, தாமரை, அருகம்பில். இந்த தாமரை, அருகம்பில் இதெல்லாம் விநாயகருக்கு பிடிக்கும். வீட்டில் எவ்வளோ கஷ்டம் வருது சார், நோய் நொடியாக இருக்குது சார், பிரச்சனையாக இருக்குது சார், திருஷ்டியாக இருக்குது சார், பிள்ளையாருக்கு மேலே அருகம்புல்லை வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த அருகம்புல்லை எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு நூலில் கட்டி உங்கள் வீட்டு வாசலில் எங்கேயான்னு கட்டி விட்டு பாருங்கள். தோஷங்கள், திருஷ்டிகள் வராது, நோய் நொடிகள் வராது, எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. ஒரு வீட்டுக்குள்ளே அடிக்கடி பாம்பு வந்துட்டு சார் அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க என்கிட்ட, நான் அருகம்புல்லு கட்டி வை பாம்பு வராதுன்னு. அப்போ விநாயகருக்கு அந்த வச்சு அருகம்புல்லை வீட்டில் கட்டினால் கண்டிப்பாக துன்பங்கள் வராது, திருஷ்டிகள் வராது, இந்த விஷ ஜந்துக்கள் வராது. அதெல்லாம் செய்முறையில் நடைமுறையை பார்க்கணும். அடுத்தது முருகன். இந்த முருகனுக்கு மல்லிகைப்பூ விசேஷம், முல்லைப்பூ, ரோஜா. இதை வச்சு முருகனுக்கு பூஜை பண்ணால் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். முருகா என்று உருகினால்தான் அவர் நமக்கு உதவி செய்வார்னு அர்த்தம். ஆத்மாத்மா முருகா என்று வணங்கணும். சும்மா உதட்டோடெல்லாம் கூப்பிட்டா பிரயோஜனப்படாது. முருகா என்று உருகினால் அல்லல் தீர்ப்பான் அவன் அப்படி சாஸ்திரம். முருகனை வழிபடும் போது எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் தியானம் செய்தாலும் ஒரு நிலை ஒரு மனதோடு தியானம் செய்தாலும் ஒரு நிலை மனதோடு பூஜை செய்தாலும் கண்டிப்பாக அந்த பூஜை ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி சிவனுக்கு தும்பைப்பூ, வில்வம், தாமரை இந்த மாதிரி பூக்களை போட்டால் அவருக்கு சந்தோஷம். அம்பாள் வெண்தாமரை பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, செவ்வரளி பூ இந்த மாதிரி புஷ்பங்களை போட்டு அம்பாளை தியானம் பண்ணலாம். சிவனுக்கு செம்பருத்தியும் போடலாம், சங்கு புஷ்பம் போடலாம், தும்பைப்பூ போடலாம், வில்வம் போடலாம், தாமரைப்பூ போடலாம். சரி, அதே மாதிரி மகாவிஷ்ணு அவருக்கு பவளமல்லி, தாமரைப்பூ, துளசி மாலை, மறிக்கொழுந்து இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்தந்த கோரிக்கைகள் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறோம், கடைசியில் துளசி மாலையை போட்டு மறிக்கொழுந்தை போட்டு அர்ச்சனை பண்ணால் நம்ம கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். எனக்கு தெரிந்து ஒரு நண்பருடைய அப்பா உடம்பு சரியாமல் முடியாமல் இருந்தார். என்கிட்ட வந்து கேட்டார். நான் சொன்னேன், அவர் புதன் திசை, சனியோட ஆதிக்கம் இருக்குது, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க குணமாயிடுவாருன்னு கேட்டேன். டாக்டர் வீட்டுக்கு கூட்டி போங்கன்னு சொல்லிட்டார் அப்படின்னார். பரவாயில்ல சார், நீங்கள் டெய்லியுமே சொல்லுங்கண்ணே. தினசரி இந்த பையன் என்ன பண்ணான், விஷ்ணு சகஸ்ரநாமம் டெய்லி படிச்சுனே வந்தான். ஒரு 10 நாளைக்கு படுத்த படுக்கையாக இருந்தவர் ஏந்தி உட்காந்துட்டார். அப்போ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை காதில் கேட்ட அந்த தகப்பனார் உடல் ஆரோக்கியமாக இருந்தார். டாக்டர் 10 நாளில் இறந்து போயிடுவா சொன்னாங்க. கண்டிப்பாக 6 மாதம் அவர் உயிரோடு இருந்தார். அதுக்குள்ளே அவள் பேத்தி கல்யாணம் வச்சு அந்த கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி இறந்து போயிருந்தா அந்த கல்யாணம் நின்று போயிருக்கும். அப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாத்துக்குமே நன்மை செய்யும். ஸ்ரீராம ராம ராமே தீவன் ரமே ராமே மனோரமே, இந்த மாதிரி மந்திரங்கள் ராமா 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 சொன்னாலும் எல்லாமே போயிடும். இந்த ராமாங்கிற வார்த்தை எப்படி வந்ததுன்னா அது ஒரு விசித்திரம். எப்படி சார் வந்தது ராமா? இந்த ராமா ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, அதிலே வந்தது ராமா. நாராயணா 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 சொல்லிகிட்டே இருக்கணும். எல்லா விதமான சிரமங்களும் போகும் சாஸ்திரம். ஆக எந்தெந்த மலர்களை தவிர்ப்பது நல்லது. இப்போது எந்தெந்த தெய்வங்களுக்கு போட்டால் நல்லதுன்னு சொன்னோம், எது தவிர்க்கலாம்? விநாயகருக்கு கண்டிப்பாக துளசி மாலை போடக்கூடாது. போட்டால் அது ஒரு பெரிய பாவம்.
பெருமாள் கோயிலில் விநாயகர் இருக்க மாட்டார், ஹயக்ரீவர் இருப்பார். அப்போது விநாயகருக்கு துளசி பகை போடக்கூடாது. அர்ச்சனை பண்ணும்போது எல்லா புஷ்பத்துலேயும் கலந்து போடவே கூடாது. கலந்து புஷ்பங்கள் வந்தாலும் துளசியை தனியாக எடுத்து வச்சுக்கணும். விநாயகருக்கு போடக்கூடாது துளசி. சிவனுக்கு ஊமத்தை பூ, தாழம்பூ, எருக்கம்பூலாம் போடக்கூடாது. சிவனுக்கு தாழம்பூ, ஊமத்தைம்பூ, எருக்கம்பூ போடக்கூடாது. விஷ்ணுக்கு அட்சதையை மட்டும் போடக்கூடாது, அட்சதையோட புஷ்பத்தை கலந்து போடணும். வெறும் அட்சதை அரிசியில் மஞ்சளை தடவி அது அப்படியே நாராயணாய அப்படி மந்திரம் சொல்லி போடக்கூடாது. ரெண்டு புஷ்பத்தை வச்சு போடணும், தனி அட்சதை வச்சு போடக்கூடாது. ஏன் சார்? மகாலட்சுமி தான் அட்சதை. அப்போ பூவோடு போட்டு போடணும். வெறும் அட்சதை யார் போடுவாங்க? தவசம் பண்ணும்போது வாக்கரிசி போடுவாங்க, செத்து போன பணத்துக்கு வாக்கரிசி போடுவாங்க. ஸோ அதனால் மகாவிஷ்ணுக்கு அட்சதை கையில் வைத்துக்கொண்டு புஷ்பத்தை வைத்துக்கொண்டு சங்கல்பம் பண்ணி சுவாமி பகவான் மேலே அர்ச்சனை செய்து போடலாம்ங்கிறது சாஸ்திரம். ஓமத்தம்பூ, எருக்கம்பூலாம் விஷ்ணுக்கு ஆகாது. அம்பிகைக்கு அருகம்பில் ஆகாது, ஊமத்தை ஆகாது, எருக்க மலர் ஆகாது. அம்பாளுக்கு அருகம்பில் போடக்கூடாது. விநாயகருக்கு மட்டும்தான் அதுக்கு தகுதி உள்ளவர். ஆச்சா, லட்சுமிக்கு தும்பைப்பூ கண்டிப்பாக போட்டால் வீட்டில் பணமே வராது. தும்பைப்பூ சிவனுக்கு போடலாம், லட்சுமிக்கு போடவே கூடாது. அதே மாதிரி சரஸ்வதி தேவிக்கு பவளமல்லி பூ போட்டால் வீட்டில் நல்லா படிக்கிற பையன் கூட படிக்க மாட்டான். பவளமல்லி பூ போடக்கூடாது. கடைக்கு போகிறோம், எல்லா பூவும் கலந்துக்கிறோம், அது எல்லாமே எல்லாத்துக்கும் போடுறாங்க அப்படி தெரிய மாட்டேங்குது. சின்ன சாதாரண விஷயம். இன்றைக்கி பூ போட்டிங்கன்னா காலம்புற காஞ்சி போயிடும். ஸோ அதனால் புஷ்பங்கள்லாம் நினச்சி தான் அந்த ஒரு புஷ்பம் என்ன சொல்லித்தான், நான் தெய்வத்துக்காக மாலையாக போய் விடணும்னு ஆசைப்பட்டு தான். அதில் பாவப்பட்ட புஷ்பங்கள், புண்ணியப்பட்ட புஷ்பங்கள் ரெண்டு இருக்குது. என்ன சார் ஒரு செடியே 10 பூ பூக்குது, ஒருத்தன் பாவம் பண்ணுறான் புண்ணியம் பண்ணுறான், எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்கலாம். நான் கேட்குறது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். நான் சொல்கிறது, ஒரு செடி இருக்குது, ஒரு 20 பூ பூக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 பூ சுவாமிக்கு பறிக்கிறதுக்கு, சுவாமிக்கு அலங்காரத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. சில பூக்கள் எடுத்து பூக்காரன் என்ன பண்ணுவான், மாலை கட்டுவான். ஒரு டெட் பாடிக்கு அந்த பூ போகும். அது பாவப்பட்ட பூக்கள் இறந்து போன பணத்துக்கு போய் சேரும். புண்ணியங்கள் பண்ண புஷ்பங்கள் தெய்வத்துக்கு போய் சேரும். ரொம்ப மோசமாக இருக்கிற புஷ்பங்கள் கீழே விழுந்து அழுகி போய் கீழேயே அந்த மண்ணோட மண்ணாயிடும். இது புஷ்பமாக இருந்தால் கூட பாவ புண்ணியங்கள் இருக்குது. அதே மாதிரி கற்கள், நினைக்குமா, நான் தெய்வத்துக்காக போய் சேரணும். மூலஸ்தானத்தில் போய் முதல் ஸ்தானத்தில் போய் கல்லெல்லாம் உட்காருவாங்க. அதிலே பாவ மண்ணுக்கள் எங்கே சார் போவோம்? சாக்கடை, லெட்டின், பாத்ரூம், டாய்லெட்டு அந்த பக்கம் போய் சேரும். கல்லிலே கூட பாருங்கள், அந்த கல் மூலஸ்தானத்தில் கோயிலில் போய் சிவன் கோயிலுக்கிட்ட மூலஸ்தானத்துக்கிட்ட அந்த முதல் படி கல்லுக்கிட்ட இருக்கிற அந்த கல் புண்ணியம் பண்ண கல். சித்தர்கள் பிறந்தாங்க, கல்லாய் பிறந்தாலும் மண்ணாய் பிறந்தாலும் செடியாய் பிறந்தாலும் மரமாக பிறந்தாலும் பறவையாக பிறந்தாலும் தெய்வத்துக்கு உத்த பறவையாக இருக்கணும்னா ஆலயத்துக்கிட்ட போய் இருக்கணும், தெய்வத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பண்ணிகிட்டு இருந்தான். அது மாதிரி நாம் என்ன கர்மா செஞ்சாலும் மனதை நேர்மையாக வைத்துக்கொண்டு இந்த மாதிரி பிரார்த்தனைகள் செய்து வந்தோம் என்றால் மிக உன்னதமாக இந்த தெய்வ காரியத்தை நம்மளுடைய பூஜை முறைகளை வெற்றிப்படுத்தலாம். ஆகவே பக்தர்களாகிய இந்த செய்தியை கேட்ட அனைவர் உள்ளங்களுக்கும் இந்த என்னுடைய நேற்றைய பேசினதும் இன்றைய பேசினதுக்கும் நேற்று நான் சொன்னதை கேட்டு நிறைய பேர் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட்ஸ் மூலமாக கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் தாராளமாக சொல்லி எல்லா விதமான குறைகளையும் தீர்க்கணும். அதுக்கு இந்த TVN channel அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றைய நாளைய தினம் இன்னும் சில தோஷங்களை பற்றி விளக்கமாக கூற இருக்கிறேன். தொடர்ந்து நல்லாதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.